பெல்ஜியமில் எங்களுக்கு நடந்த ஒரு ஸ்கேம் பற்றி தான் இந்த வீடியோ. இந்தியா மாதிரி இல்லாமல் மோஸ்ட் ஆஃப் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எல்லாத்துலேயும் ரெஸ்டாரண்ட்ஸில் மெனு கார்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்டு மெனு ஆர்டர் பண்ணோன்னா மறுபடியும் கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பிரசல்ஸ்லேயும் நாங்கள் ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணோன்னா மெனு கார்டு கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஃபைனலாக பில் பே பண்ணுறதுக்காக பார்க்கும்போது அவங்க சொன்ன அமௌண்ட் ரொம்பவே அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட் ரிட்டன் பில் கொடுத்து அதில் பே பண்ணுங்கள், அதுவும் கேஷ் மட்டும் தான் பே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அமௌண்ட் பார்த்ததுமே கொஞ்சம் டவுட் ஆகிடுச்சு. அது மட்டும் கேஷ் மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, என்னன்னு புரியலன்ட்டு சரி பில் கொடுங்க நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். நல்ல விலையாக அன்றைக்கி மெனு கார்டில் இந்த ப்ரைஸஸ் ஞாபகம் இருந்தது. ஸோ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது இந்த ரேட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்ட உடனே ஓ சாரி அது வந்து மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 20 யூரோஸ் கிட்ட கம்மி பண்ணிட்டாங்க. எந்த அப்ஜெக்ஷனும் இல்லாமல் டக்குன்னு கம்மி பண்ணோன்னே எங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு அந்த பொண்ணு நம்மக்கிட்ட ஓகே ட்ரிக் ப்ளே பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.